நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் முடிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்போதே தெரிஞ்சிருச்சு யார் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு. பீகாரை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாதிரி தான். தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, பீகாரில் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி. அதே போல தமிழ்நாடு போல தமிழ்நாட்டில் ஆறரை கோடி வாக்காளர்னா பீகாரில் ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள். ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு வாக்காளர் இருப்பதனால இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியா இருப்பதனால ரெண்டு கட்டமாக அந்த தேர்தல் நடைபெற்றது. நவம்பர் ஆறாம் தேதி ஒரு கட்டமாகவும் நவம்பர் பதினோராம் தேதி ஒரு கட்டமாக நடந்தது. இந்த ரெண்டு கட்டமாக நடந்த தேர்தல் முடிவுகள் தான் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. பீகாரை பொறுத்தளவில் ஏற்கனவே நிதிஷ்குமார் தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சி அமைச்சாங்க. தனித்த பெரும்பான்மையோடு போன முறையும் வெல்லல, அல்ல கூட்டணி ஆட்சி நடைபெற்றது. நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதள், அதாவது ஜேடியு என்று அழைக்கப்படுகிற அந்த பார்ட்டி, அதே போல பாரதிய ஜனதா கட்சி, அவங்களோட ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா, அதே போல லோக் ஜனசக்தி போன்ற கட்சிகள் வந்து கூட்டணி அமைச்சாங்க. இதுல இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில சரி பாதியாக நூத்தி ஒரு தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியும் நூத்தி ஒரு தொகுதியில நிதிஷ்குமாருடைய ஜேடியும் பங்கிட்டு கொண்டாங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தொன்பது மீதி இருபத்தொன்பது தொகுதியில் லோக் ஜனசக்திக்கு ஆறு ஆறு தொகுதிகள் வந்து அந்த அவ ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா போன்ற கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டது. இப்படி அவங்க கூட்டணியை பங்கிட்டு கொண்டாங்க. இந்த கூட்டணியை பொறுத்தளவில் இந்த கூட்டணி மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறத உறுதியா இருந்தாங்க. கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் தலைமையிலான இந்த கூட்டணியை பொறுத்தளவு, அதாவது என்டிஏ கூட்டணியை பொறுத்தளவில் தொடர்ச்சியாக நிதிஷ்குமார் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு பீகாருடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஆனா அவர் தனித்த பெரும்பான்மையோடு இது வரைக்கும் இருந்தது கிடையாது. காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காரு. அதே போல இப்போது அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த மகா கத்பந்தன் அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த கூட்டணியோடும் கூட்டணி வச்சிருக்காரு. அதாவது பல்டி மன்னன்னு சொல்லி அவரை வந்து சொல்லுவாங்க. அவர் தான் முதலமைச்சராக இருக்கணும், அதுக்காக என்ன மாதிரியான காய்களையும் நகர்த்துவார். இந்த முறையும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்குமே அவர் வந்து எதிர்த்தரப்புல இருந்தார். எதிர்த்தரப்புல இருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் வர்றாரு. அப்போ இந்த கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது போலவே மீண்டும் இங்கே வெற்றி பெறும் சொல்லி அவங்க ஆர்வம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தொடர்ச்சியா நிதிஷ்குமார் ஆட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டி இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகள் இல்லாம மகாகத்பந்தன் கூட்டணி அப்படின்னு அது பீகாருக்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட கூட்டணி. பீகாரில் இருக்கக்கூடிய ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளம் தேஜஸ்வி தலைமையிலான கூட்டணி, அதே போல அதுல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இது போன்ற கட்சிகள் வந்து அந்த மகாகத்பந்தன் கூட்டணியில் இருக்காங்க. ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி, இன்னொரு பக்கம் மகாகத்பந்தன் கூட்டணி. இந்த ரெண்டுக்கும் மாற்றாக மக்களை முன்னிறுத்தி ஜன் சுராஜ் பார்ட்டி என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பிரசாந்த் கிஷோருடைய பார்ட்டி. இந்த தேர்தலில் நூத்தம்பது தொகுதியில நான் ஜெயிப்பேன், ஒருவேளை நூத்தம்பது தொகுதிக்கு ஒரு தொகுதி குறைவா போனா கூட அது என்னுடைய தோல்வியா நான் கருதுவேன். அதே போல நிதிஷ்குமார் தலைமையிலான இந்த என்டிஏ கூட்டணி இந்த தேர்தலில் இருபத்தஞ்சு இடங்களை கூட பெறாது, இருபத்தஞ்சு இடங்களுக்கு மேல பெற்றா நான் அரசியலை விட்டே விலகிடுறேன் என்று பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாகவே தேர்தல் பிரச்சாரத்தை அறிவிச்சார். கிட்டத்தட்ட இந்த தேர்தலுக்காக மூவாயிரம் கிலோமீட்டர் நடைபயணம் போயிருக்காரு, முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் கவர் பண்ணியிருக்காரு. இந்த பிரச்சாரத்தில் அவருக்கு அடிபட்டு மண்டையில ரத்தமெல்லாம் வந்துச்சு. அந்த அளவுக்கு என்னென்ன சித்து விளையாட்டுகளை பண்ணணுமோ, என்னென்ன அரசியல் ஸ்டண்ட் அடிக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மோடிக்கு வேலை பார்த்தவர், அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சராக்கினவர், மம்தா பானர்ஜி முதலமைச்சராக்கினவர், நம்ம மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கினவர், அதே போல ராஜசேகர ரெட்டியுடைய மகன் ஜெகன்மோகன் ரெட்டியை முதலமைச்சராக்கினவர். இப்படி தமிழ்நாட்டில் இந்தியாவிலிருந்து பல முதலமைச்சர்களை உருவாக்கியவர். முதலமைச்சரை உருவாக்குனவருக்கு முதலமைச்சர் ஆக தெரியாதா? பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்க அவரு அப்படின்னு நம்பப்பட்டு இருந்தாரு பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோருக்கு என்ன ஆயிருக்கு? இந்த மகாகத்பந்தன் கூட்டணி என்ன ஆயிருக்கு? இந்த என்டிஏ கூட்டணி என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே வென்ற இடங்களை விட அதிக இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்கிறது என் அதாவது என்டிஏ கூட்டணி. பிஜேபி, ஐக்கிய ஜனதாதள் அழைக்கக்கூடிய ஜேடியு, அதே போல வந்து ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா, லோக் ஜனசக்தி, இந்த கூட்டணி மீண்டும் அதிகாரத்தை பிடித்திருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்களை கைப்பற்றிருக்காங்க. பீகார்ல இருக்கிறது இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி. அந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொகுதி என்பது மிக பெரும்பான்மையை பிடிச்சிருக்காங்க. ஆனா யாருக்கும் அறுதி பெரும்பான்மை, இவங்க மொத்தமா அதிகாரத்தை கைப்பற்றிருக்காங்கன்னா அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. பிஜேபியா இருக்கட்டும், அதே போல வந்து ஜேடியூவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரோட ஜேடியூ இருக்கட்டும், எல்லாருமே வந்து அறுதி பெரும்பான்மை பிடித்து அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய இடத்து போல கூட்டணி ஆட்சி அமைக்கிற அளவுக்கான அது சீட்டுகளை தான் பிடிச்சிருக்காங்க. ஆனா மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்களை பிடிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக லோக் ஜனசக்தி கொடுக்கப்பட்டது அவங்களுக்கு இருபத்தொன்பது இடம். அதுல இருபத்தோரு இடங்களை கைப்பற்றி அந்த கட்சியும் வந்து தங்களை நிரூபிச்சிருக்காங்க. அதே போல ஆறு ஆறு இடங்களில் போட்டி போட்ட என்டியோட கூட்டணி கட்சியிலும் கிட்டத்தட்ட நாலு நாலு சீட்டுகளை வென்றிருக்காங்க. பிஜேபி எண்பத்தோரு தொகுதிகளை தாண்டி பிடித்திருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இதுல மிக மோசமான தோல்வியை தழுவிருப்பது யார் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி. டபுள் டிஜிட் கூட வரல. கழுதை செஞ்சு கட்டணமாகும்னு சொல்லுவாங்க இல்லையா, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தாருங்க. அதனால அவருக்கு பெரிய கிரேஸ் ஏறி இருக்கு, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குது. பீகார்லாம் அவருக்கு அவரை கொண்டாடுறாங்க. குளத்தெல்லாம் போய் குளிச்சாப்புல.
நீங்கள் பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் வந்து நீங்கள் வந்து தடுப்பு கட்டி மோடி குளிக்கிறாரு. எங்கால் அப்படி கிடையாதுயா, எங்கால் எந்த குளத்துல கூட இறங்குவாரியா, கடப்பார் நீச்சல் போடுவாரியா அப்படின்னாங்க. திடீர்னு போய் குளத்துல போய் மீன் பிடிச்சாப்புல, குளத்துல மீன் பிடிச்சாப்புல, ஒவ்வொரு கிழவிமாரா கட்டி பிடிச்சாப்புல, திடீர்னு வீட்டுக்குள்ளே போய் வந்து கூழ உட்காந்து குடிச்சாப்புல. கட்டி பிடிச்ச கிழவிமாரெல்லாம் ஓட்டு போட்டிருந்தா கூட அவருக்கு ஒரு கோடி ஓட்டு வந்திருக்கும். மொத்தமே நாலு சீட்டு தான் பிடிச்சிருக்குது பீகார்ல காங்கிரஸ். காங்கிரஸுக்கே நாலு இடம்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வச்ச பாவத்துக்கு ராஷ்டிரிய ஜனதாதளம் எவ்வளவு இடம் வாங்கியிருக்கும்? பீகாரை பொறுத்தளவுல என் இந்தியா கூட்டணி கிடையாது, அங்க மகாகத்பந்தன் கூட்டணி. அந்த கூட்டணி வந்து இவங்களே உருவாக்கப்பட்ட கூட்டணி, பீகாருக்காகவே உருவாக்கப்பட்ட கூட்டணி. இந்த கூட்டணி வலுவா இருக்கு, ஏன்னா கம்யூனிஸ்ட் இருக்காங்க. நம்மளுடைய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஓட்டு கேட்டார்ரா, ஸ்டாலின் வந்துக்காரா, லடன் பேசுறியா, பின் லடன் கண்ணை நோண்டி தின்னு விடுவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா இங்க வந்து அறிவு திருவிழா நடத்தி பீகாரிலே அதிகாரத்தை பிடிக்க இருக்கிற என்னுடைய இளையவர் சின்னவர் தேஜஸ்வி யாதவ் அவர்களே அவருக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் சொன்னார். முதல் சி இதே வரல, எங்கள் ஊரில் பூடம் தெரியாமல் சாமி ஆடுவோம்பாங்க. அது மாதிரி இன்னும் எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே இவர் திருவாய் மலர்ந்து வாழ்த்தினார். இப்படித்தான் இந்தியாவுடைய பிரதமர் ராகுல் காந்தி அப்படின்னு கொளுத்தி விட்டாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல கருணாநிதி சிலையை திறக்க வந்தப்போ சோழி முடிஞ்சு. அவரை ஏற்றுக்கவே முடியான்ட்டாங்க பல பேர், கூட்டணி விட்டு பல பேர் விளக்குறேன்னா. இவர் திருவாய் மலர்ந்தாரு, அங்கே தேஜஸ்வி யாதவ் சோழி முடிஞ்சிருச்சு. மொத்தமே இருபத்தெட்டு சீட்டு தான். இந்த இருபத்தெட்டு சீட்டுக்கு தான் இங்கிருந்து இவங்களை கூட்டு போய் பிரச்சாரம், இந்தியா முழுக்க பயங்கரமான விழிப்புணர்வு, இவர் முதலமைச்சர் ஆக போறாரு, இந்த கூட்டணி வலுவா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறி இருக்கிறது. ஒரு பக்கம் நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடத்த என்டி என்டிஏ கூட்டணி பிடிச்சிருச்சு. இந்த மகாகத்பந்தன்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த கூட்டணி வெறும் நாற்பதுக்குள்ளு தான் முடங்கியிருக்கு. மொத்தமே இருநூத்தி நாற்பத்தி மூணு தானே. இதுல பிகே எங்கப்பா இருக்காருன்னு தேடி பார்த்தா இந்தியாவில் பல முதலமைச்சர்ல உருவாக்குனவர். ஆனா my best friend but no fees பாப்ல வடிவேலு, அது மாதிரி மக்கள் போற இடங்கள்லாம் கூட்டம் கூடுறான். எப்படி கூட்டம் கூடுறான்? கூ கூ கூன்னு கூட்டம். P K P K P K P K P K T V K T V K P K P K T V K T V K P K அப்படிங்கிற மாதிரி கூட்டம் கூடுது. இங்க எப்படி கூட்டுறது கூடுது இல்ல, அது மாதிரி கூடுது. அவரை பார்க்க கூடுது, அவரை செல்ஃபி எடுக்க கூடுது, அவரை வந்து இது பண்றாங்க, கிரேஸா இது பண்றாங்க, அவருக்கு மண்டையில் அடிபட்டவொன்னு துடிச்சிட்டாங்க. நீங்க சாப்பிடுங்கண்ணா, நீங்க சாப்பிடுங்கண்ணா, நீங்க ஏன்னா சாப்பிடாம இருக்கீங்க, நீங்க தயவு செய்து சாப்பிடுங்கண்ணா, நான் உங்களுக்காக நாங்கள் உயிரை கூட கொடுப்போங்கண்ணா, நீங்க சாப்பிடாம இருக்கீங்களா தாங்கவே முடியலண்ணா, அண்ணா நீங்க மெலிஞ்சு போயிட்டீங்கண்ணா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிகேவுக்கு அந்த மக்கள்லாம் கிரேஸா இருந்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னா பூஜ்ஜியம். முட்டையிலையும் பெரிய முட்டையா வாங்கியிருக்காரு பி கே. ஐயா காமராஜர் ஒரு முறை சொன்னதா சொல்லுவாங்க, நீங்க பிரதமரா நில்லுங்கன்னு சொன்னதுக்கு நான் சொன்னா போடுவான், நான் நின்னா போட மாட்டான்னு சொல்லி காமராஜர் சொன்னாராம். அதாவது நான் சொன்னா இந்திரா காந்திக்கு ஓட்டு போடுவான், ஆனா நின்னா எனக்கு ஓட்டு போட மாட்டான் வடநாட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி தான் பி கே, நான் சொன்னா போடுறான் முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு போடுறான், நான் சொன்னா போடுறான் மோடிக்கு போடுறான், நான் சொன்னா போடுறான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போடுறான், நான் நின்னா போட மாட்டான். இந்தியா முழுக்க அறிந்த முகம் தான் பி கே. பெரிய பில்டப் இருக்கு, பெரிய கிரேஸ் இருக்கு, ஆனாலும் தேர்தல் அரசியலை வெற்றி பெற முடியல. தேர்தல் அரசியல் என்பது வேறு, இந்த பில்டப்பு இந்த கேரியரோட உச்சம் என்பது வேறுங்கிறது பி கே உடைய தோல்வி பல பேருக்கு பாடமாக அமைந்திருக்கணும்னு நம்ம நம்புறோம். இந்த பீகார் தேர்தலோடு தமிழ்நாடு தேர்தலை ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? பீகாரில் நடந்ததுதான் தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படின்னு பல பேர் இப்போ ஆர்டர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பீகாரில் எப்படி என்டிஏ கூட்டணி எண்பத்தொன்பது இடங்கள்ல பிஜேபி, எண்பது இடங்கள்ல இந்த ஜேடியோ ஐக்கிய ஜனதாதள் இதெல்லாம் கூட்டணி அமைச்சு நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்களை பிடிச்சிருக்காங்களோ, அப்படி தமிழ்நாட்டிலையும் இந்த இந்தியா கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்தி பிஜேபி கூட்டணி அதிகாரத்தை பிடிக்கும் அப்படின்னு இப்போ ஆடம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல அங்க நடந்தது வேற, இங்க வேற மாதிரி அமையும்னு ஒவ்வொருத்தர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பீகார் களம் வேறு, தமிழ்நாட்டுடைய களம் வேறு. ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது, ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது. பீகார் அரசியல் வேறு. பீகார்ல தொடர்ச்சியாக பத்து முறை நிதிஷ்குமார் யாதவ் முதலமைச்சராக இருந்தாலும் அங்க இன்னும் அடிப்படை கட்டமைப்பு இல்லை. அடிப்படை கட்டமைப்புன்னு ஒண்ணு இருந்திருந்தா பீகார்ல இருந்து ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுக்கு வரமாட்டாங்க. பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்குற அளவுல தான் பீகார் மக்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கு. இப்பத்தான் பீகார்ல கல்வி, பெண்களுக்கான உரிமை இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கிறாங்க. அதுவும் பெண்கள் குறித்து சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. நிதிஷ்குமார் கடுமையான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கெல்லாம் சிக்கினார், கடுமையான விமர்சனம் அவருக்கு மேல ஆச்சு. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது இந்த இடைநிலை சமூகங்களை, குறிப்பா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகங்களை, ஓபிசி இருக்கு இல்லையா, இவங்களை டார்கெட் பண்ணி நிதிஷ்குமார் வேலை பார்த்திருக்காரு. வெறுமனையா பிஜேபி கூட்டணியால மட்டும் நிதிஷ்குமார் வெல்லல, அவர் மீது பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி இடைநிலை சமூகங்களை அவர் வந்து இடைநிலை சமூகம்னா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மொத்தமா அந்த எல்லா சமூகங்களையும் அவர் ஒருங்கிணைச்சார். அந்த ஒருங்கிணைப்பு தான் அவருக்கான வெற்றி வாய்ப்பாக மாறி இருக்கிறதை ஒழிய அதை அப்படியே கொண்டு போய் தமிழ்நாட்டு தேர்தலோடு பொருத்த முடியும். தமிழ்நாட்டில் இங்க ஓராயிரம் சிக்கல் இருக்கு, ஓராயிரம் பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. மக்கள் அந்த பீகார் தேர்தலை வச்சு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு அரசியலை மாத்திருவாங்க அப்படின்னு பார்க்க முடியாது. ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் தீவிரமாக பில்டப் கொடுக்க, ஒரு பக்கம் காங்கிரஸ் கூட்டணி தீவிரமாக பில்டப் கொடுக்க, சைலண்டாக பெரிய தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணல. ஆனா கிட்டத்தட்ட தனித்து இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் போட்டி போட்டு ஐந்து இடங்களை கைப்பற்றியிருக்காரு ஏஐஎம்ஐஎம் தலைவர் அசாதுதீன் ஓவைசி. அசாதுதீன் ஓவைசியினுடைய கட்சி பீகார்ல ஐந்து தொகுதியில கைப்பற்றியது. அது ஒரு குறிப்பிடத்தக்க கவனிப்பாக மாறி இருக்கிறது. ஏன்னா பீகாரை பொறுத்தளவில் அந்த இஸ்லாமிய வெறுப்பு கடுமையாகவே கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. அதற்கு மத்தியில இவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அது இந்தியா முழுக்கவே கவனிக்கத்தக்கதாக மாறி இருக்கிறது. அசாதுதீன் ஓவைசியினுடைய ஏஐஎம்ஐஎம் பார்ட்டிக்கு பீகார் தேர்தல் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.